நான் முனைவர் மா தமிழ்ச்செல்வி, விருதுநகர் வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். இன்று நாட்டுப்புற இலக்கியத்தில் கதைப்பாடல்கள் பற்றி பார்ப்போம். முதல்ல நாட்டுப்புறவியல் என்றால் என்ன அப்படின்றத பத்தி தெரிஞ்சுப்போம். நாட்டுப்புறவியல் ஒரு பண்பாட்டின் அடையாளம். இது கிராம மக்களின் அனுபவ பொக்கிஷமாக திகழ்கிறது. இந்த நாட்டுப்புற இலக்கியமானது மனிதனோடு மனிதனை, இதயத்தோடு இதயத்தை நேரடியாக பிணைத்து வைக்கும் ஒரு மகா பெரிய கருவியாக திகழ்கிறது. இந்த நாட்டுப்புற இலக்கியத்தை வாய்மொழி இலக்கியம் என்றும் அழைக்கிறார்கள். பொதுவாக நாட்டுப்புற மக்களின் கலைகளையும் இலக்கியங்களையும் நம்பிக்கைகளையும் பற்றி அறிந்து கொள்ளும் இயலே நாட்டுப்புற இயல் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்டுப்புற இயலை வில்லியம்ஸ் என்பவர் ஃபோக்லோர் என்ற சொல்லுக்காக மொழிபெயர்த்து தொடங்கி வைத்தார். ஆங்கிலத்தில் நாட்டுப்புற புறவியல் என்பதற்கு ஃபோக்லோர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. இப்படியாக நாட்டுப்புறவியல், நாட்டுப்புற இலக்கியம் குறித்த செய்தி நாட்டுப்புற இயல் வரலாறாக கல்வி முறையாக வளர்ந்து இன்றைக்கு நிற்கின்றது. அவற்றுள் அந்த நாட்டுப்புற இலக்கியத்தினுடைய வகைகளை காண வேண்டியதின் அவசியம். இந்த இலக்கியத்தின் வகைகளாக நாட்டுப்புறவியல் கலைகள், மரபுகள் என்ற அடிப்படையில் நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற கதைகள், நாட்டுப்புற கதை பாடல்கள், நாட்டுப்புற ஆடல்கள், கூத்துகள், பழமொழிகள், விடுகதைகள், நாட்டுப்புற விளையாட்டுகள் என்று வகைப்படுத்தப்பட்டு தமிழரின் கலைகளும் மரபுகளும் என்ற இரு பெரும் பிரிவுகளுக்குள் உட்படுத்தப்படுகின்றது. இப்படி வகைப்படுத்தப்பட்ட நாட்டுப்புற பாடல்கள் வகைகளுள் மிக முக்கியமானது, முதன்மையானதும் கூட கதைப்பாடல் வடிவம் ஆகும். இந்த கதைப்பாடல் என்றால் என்ன அப்படின்னா, கதையோடு ஒரு கதையை பாடலாக பாடுவது. பொதுவாக தமிழருடைய மரபே கதை கூறும் மரபு உடையவர்கள்.
எப்பவுமே நிறைய கதை கேட்க விரும்புவோம், கதை சொல்லும் ஆற்றல் உடையவர்களாக திகழ்வோம். அதன் அடிப்படையில் இந்த கதைப்பாட்டு என்பது மக்களது வாயில் வாழ்கிறது, வாய்மொழியாக பரவுகிறது என்று கதை களஞ்சியம் என்ற நூல் இதற்கு விளக்கம் அளிக்க காண்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு கதையை பாடலாக பாடுவதே கதைப்பாடலாகும். இந்த கதைப்பாட்டினை ஆங்கிலத்தில் பேலட் என்ற சொல்லால் குறித்து வழங்குகின்றார்கள். இந்த கதைப்பாட்டு குறிப்பிட்ட பண்பாட்டின் குறிப்பிட்ட சூழலில் வாய்மொழியாக ஒரு கதையை இசையோடு பாடி நிகழ்த்துகின்ற ஒரு கலையாக திகழ்கிறது. இதனை தமிழில் அம்மானை பாடல்கள் என்றும் அழைக்கிறார்கள். அம்மானை மட்டுமல்ல, வில்லுப்பாட்டு, கூத்து, பாவை கூத்து, ஆடல்கள் போன்ற நிகழ்வுகளின் மூலமாக ஒரு பெரிய கதையை, பெரிய புராணத்தை, பெரிய வரலாறுகளை, பெரும் மனிதர்களின் அல்லது ஒரு சாதாரண மனிதனின் வாழ்வியலை கதையோடு பாடலாக பாடுகின்ற அமைப்பு முறைக்குத்தான் இந்த கதைப்பாடல் என்று சொல்லப்படுகிறது. இந்த கதைப்பாடல் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை பற்றி சற்று சிந்திப்போம். எந்த ஒரு இலக்கியமோ அல்லது படைப்போ எழுதப்படும் பொழுதும் படைக்கப்படும் பொழுதும் ஒரு வரைமுறை அல்லது ஒரு அமைப்புக்கு உட்பட்டு நாம் அதனை இயற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் கதைப்பாடலுக்கு என்று சில அமைப்பு முறைகள் உண்டு. முதலாவதாக பார்த்தோம்னா, கதையில நல்ல தொடக்கம் இருக்கணும், நல்ல முடிவு இருக்கணும். அதோடு கதை சொல்லும் முறை ரொம்ப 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 முக்கியமானது. கதைக்கு கதை சொல்லியின் திறமைதான் ரொம்ப முக்கியமானவை. அத்தோடு சொல் அமைப்பு, ஒரு கதையை சொல்லும் போது நம்ம எவ்வாறு கேட்கின்ற வாசகர்களை அல்லது கேட்போரை ஈர்க்கின்ற வகைகளில் சொல் அமைப்புகளை, சொல்லாடல்களை பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் சொல் அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி பா அமைப்பும் மிக அவசியம் என்பதை சொல்லலாம். இந்த பாடல் அமைப்புகள்ல தொடக்கமாக அமைவது காப்பு பாடல். எடுத்த உடனே ஒரு கட்டியங்காரன் வருவாரு, ஒரு கதையாக இருந்தா, ஒரு நாடகமாக இருந்தா இந்த கதை பாடல்ல எப்படி இருக்கும்னா முதல்ல வணக்கம் இருக்கும், காப்பு. அந்த காப்புனா என்னன்னா, அதை தொடங்குவதற்கு முன்னாடி இறைவனை, அதாவது குருவை வணங்கி, தெய்வத்தை வணங்கி, அல்லது நாடு நகர் போன்றவற்றை வணங்கி வாழ்த்தி பாடுகின்ற அமைப்பு முறை இந்த கதைப்பாடலின் அடுத்த முக்கியமான அமைப்பாகும். அதற்கு அப்புறமா அவையடக்கம் என்ற ஒரு அமைப்பு முறை உண்டு. இதுல நீங்க வில்லுப்பாட்டு போன்ற பாடல்களை பார்த்திருந்தீங்கன்னா வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடுவாங்க. வந்தவர்கள் அனைவரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவையடக்கமாக இந்த சபையில இருக்கிறவங்க எல்லாரும் நாங்க சொல்ற இந்த கதையை கேளுங்க, கேட்கறதுக்கு முன்னாடி நாங்க ஏதாவது சிறு சிறு தவறுகள் எதுவும் செஞ்சிருந்தா எங்களை பொறுத்தருளணும், மன்னித்தருளணும் அப்படின்னு முதல்லயே வந்து தனக்கான ஒரு அவையடக்க செய்தியை சொல்லிவிட்டு அதன் பின்பு தாங்கள் இன்று இரவு இந்த க ஒரு கலை நிகழ்ச்சி மூலமாக யாருடைய கதையை சொல்ல போறாங்களோ அந்த கதை பற்றிய சிறு குறிப்பினை வழங்கிவிட்டு கதையை விரிவாக எடுத்துரைக்க தொடங்குவார்கள். இப்படிப்பட்ட அமைப்புடையது இறுதியில் சிறந்த ஒரு கதை முடிவோடு முடியும். கதையை முடிக்கும் பொழுது இந்த கதை பாடல்ல வில்லுப்பாட்டு, கூத்து, பாவை கூத்து போன்ற எல்லாவற்றிலும் வாழி என்று மங்களம் பாடி முடிப்பது மரபு, அத அமைப்பின் முடிவு பகுதி ஆகும். இவ்வாறு சிறந்த கதைப்பாடல் அமைப்பை கொண்டதுதான் நமது நாட்டுப்புற இலக்கிய அமைப்பாகும். கதைப்பாடல் வகைகள். கதைப்பாடல்களை பல வகையா பிரிக்கிறாங்க. அதுல குறிப்பா ஆஹ் இந்த நாட்டுப்புற இலக்கியத்தை தொகுத்து அளித்த முதன்மையான தொகுப்பாளர் அது காட்டு நாட்டுப்புற இயல் ஆய்வாளர் நா வானமாமலை அவர்கள் புராண இதிகாச கதைப்பாடல்கள், சமூக கதைப்பாடல்கள், வரலாற்று கதைப்பாடல்கள், கிராம தேவதைகளின் கதைப்பாடல்கள் என்று வகைப்படுத்துகின்றார். அதற்கு சான்ற அவர் சொல்ற கதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, புராண இதிகாச கதைப்பாடலுக்கு அல்லி அரசாணி மாலை கதை, பவளக்கொடி மாலை கதை, புரந்தி புலந்திரன் கனவு போன்ற கதைகளை இதற்கு சான்றாக சொல்லலாம். அதே போல சமூக கதை பாடல்கள்னு நம்ம பார்த்தோம்னா நல்லதங்காள் கதை, மதுரை வீரன் கதை, காத்தவரான் காத்தவராயன் கதை போன்றவை இதற்கு தக்க சான்றுகளாக அமைகின்றது. அப்புறம் வரலாற்று கதை பாடலுக்கு சான்று பார்த்தோம்னா ராஜா தேசிங்கு கதை, கட்டபொம்மன் கதை, புலித்தேவன் கதை இவற்றை நாம் கூறலாம். இறுதியாக கிராம தேவதைகளின் கதை பாடல்கள் திருவிழாக்கள் போன்ற நிகழ்வுகளின் போது கதை பாடல்களாக நிகழ்த்துவது மரபு. அந்த வகையில் பேச்சியம்மன் கதை, சுடலமாடன் கதை, கருப்பசாமி கதை, ஐயனார் சுவாமி கதை போன்றவை இந்த பாடல் அமைப்புகளுக்குள்ள அடங்குகின்றது. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல கொடுத்திருக்க மாதிரி மதுரை வீரன் கதை மிக மிக முக்கியமான ஒரு கதையாக அமைகிறது. அதுல வந்து மதுரையான ஒரு வீரன் அவன் எப்படி இறந்து பட்டான், அவன் எப்படி தெய்வமாக மாறுகிறான், எப்படி கருப்பசாமிக்கு ஒரு வரலாறு இருக்கிறதோ அது மாதிரி இதுல வரக்கூடிய எல்லா க கதை பாடல்கள்ல வரக்கூடிய கதை மாந்தர்களுக்கு என்று ஒரு இறந்துபட்ட அல்லது மாவீரனுடைய வரலாற்றை கதையாகவும், அதாவது நீண்ட கதைகளை சுருக்கி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சொல்லணும்ன்றதுனால பாடல் வடிவத்துல ஒரு கதையை சொல்கின்ற மரபுல இந்த மதுரை வீரன் கதை மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அல்லி அரசாணி மாலையும் ரொம்ப முக்கியமா இருக்கும். அப்புறம் நல்லதங்காள் கதை வந்து முன்னாடி எல்லா கிராமங்களையும் தெருக்கள்ல எல்லாம் அந்த கூத்து நிகழ்த்துவாங்க, அதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். அப்புறம் நம்ம சுடலமாடன் கதை, இந்த அரிச்சந்திர புராணம் கதையில அந்த மயான காட்சியெல்லாம் நிறைய நக நிகழ்த்துவாங்க. இப்படி ஆஹ் இந்த கதைப்பாடல் வகைகளுக்குள்ள நிறைய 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 நம்ம செய்திகள் நமக்கு இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த கதைப்பாடல் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த கதைப்பாடல்களுடைய இயல்பு என்ன அப்படின்னா, இந்த கதைப்பாடல்களை மிகப்பெரிய பொக்கிஷங்கள்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்டுதோறும் பழங்காலம் முதல் இன்று வரை வாய்மொழியாக வழங்கப்பட்ட கதைகள் தான் இவை. இந்த வாய்மொழியாகன்றது மக்களுடைய அனுபவங்களின் பொக்கிஷம் சொன்னோம்ல, அப்படி அனுபவத்தினுடைய வெளிப்பாடாக வருகின்ற இவை மனித சமுதாயத்தின் நம்பிக்கைகளையும் செயல்களையும் படம் பிடித்து காட்டுகின்றன. அது மட்டுமா, அந்த நம்பிக்கைன்னு பாத்தீங்கன்னா கனவுகள் பலிக்கும்ன்ற நம்பிக்கை நம்ம கிட்ட ரொம்ப இருக்கு. அப்புறம் சகுனம் பாக்குறது, என்னதான் இருபதாம் நூற்றாண்டு இருபத்தோராம் நூற்றாண்டு நம்ம வளர்ந்திருந்தாலும் கூட, கணினி யுகத்துல வாழ்ந்தாலும் கூட சகுனம் பாக்குற பழக்கம் இன்னும் நம்ம மரபுல நம்ம ஜீன்ல ஒட்டிட்டு தான் இருக்குன்றதை நம்ம எல்லாருமே அறிவோம். அது வந்து இந்த கதைப்பாடல் மூலமா வெளிப்படுது. கிராம பக்கப்புற மக்களுடைய பழக்க வழக்கங்கள் இந்த கதைப்பாடல் மூலமா நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்ல, நம்மகிட்ட பழக்க வழக்கங்கள்ல மிக முக்கியமானது அம்மா சத்தியமா, ஆஹ் ஓமேல ஆணையா அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுல முக்கியமானது தெய்வம் சத்தியமா அப்படின்னு சொல்லி தெய்வத்தின் மீது ஆணையிட்டு வழக்க வழங்குகின்ற ஒரு வழக்கம் இருக்கிறது. இது போன்று பல்வேறு சமுதாய செய்திகள் இந்த கதைப்பாடல் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது என்பதை இந்த வகுப்புல பார்த்தோம். நன்றி, வணக்கம்.